போகலாம். இந்த சிறுகதை நந்தவனத்தில் ஒரு ஆண்டி எழுதியவங்க ஜெயகாந்தன் அவர்கள். ஒரு நந்தவனம் இருக்குது, நிறைய செடி மரம் கொடி என்று பசுமையா காட்சி அளிக்குது. ஆனால் அது ஒரு நந்தவனம் இல்லை, உண்மையில் அது ஒரு சுடுகாடு. பார்ப்பதற்கு நந்தவனம் போல காட்சி தருது. அங்கே ஒரு குடிசை வீடு இருக்குது. அந்த வீட்டில்தான் ஆண்டி அப்படின்னு ஒருத்தன் இருக்கிறான். குடிசை முன்னே ஒரு வேப்ப மரத்தில் தூளியில் அவன் மகன் இருளன் தூங்கிக்கிட்டு இருக்கான். அவனுடைய மனைவியின் பெயர் வந்து முருகாயி. ஆமாம், ஆண்டிக்கு மகன் மனைவி உண்டு. பெயர் மட்டும்தான் ஆண்டி, ஆனா அவனுக்கு குடும்பம் இருக்குது. அந்த ஆண்டி இருக்கும் இடம் தூரத்தில் பார்ப்பவர்களுக்குத்தான் நந்தவனம் போல காட்சியளிக்கும். ஆண்டி ஒரு வெட்டியான். அவன் வாழும் இடம் சுடுகாடுதான். அந்த சுடுகாட்டுக்கு வரும் பிணங்களுக்கு குழி தோண்டுவதுதான் அவனோட தொழில். அங்கு அவனுக்கு முனிசிபல் தரும் சம்பளம் ஏழு ரூபாய். அந்த சுடுகாட்டிலே தங்குவதற்கு வீடும் கொடுத்திருக்கிறாங்க. அந்த குடிசை வீடுதான். ஆண்டிக்கு சந்தோஷம் என்றால் என்னன்னே தெரியாது. அவன் வயது நாற்பது, ஆனால் இருபது வயது போல எப்போதும் சுறுசுறுப்பாக வேலை செய்வான். எல்லோரும் அவனை ஒரு மாதிரி என்றுதான் நினைப்பார்கள். ஆனால் பைத்தியம் இல்லை. ஏனென்றால் எப்போ பார்த்தாலுமே ஒரு சந்தோஷத்தோட இந்த பாட்டை பாடிக்கிட்டே இருப்பான். அர்த்தம் தெரிந்துதான் பாடுறானா இல்லை தெரியாம பாடுறானா அப்படின்னு யாருக்குமே தெரியல. சதா அவன் ஒரு பாட்டை பாடிக்கிட்டே இருப்பான். அந்த பாட்டு தான்,
நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி.
குழி வெட்டும் வேலை இல்லாத சமயத்தில் அந்த காட்டின் செடிகளை பராமரிப்பது தான் அவனோட வேலை. அதனால தான் இந்த சுடுகாடு ஒரு நந்தவனம் போல காட்சி அளிக்கிறது அவனோட உழைப்பில் தான். செடிக்கு தண்ணீர் பாய்ச்சினாலும் சரி, பிணங்களுக்கு குழி வெட்டினாலும் சரி, சதா அந்த பாட்டை வேகமாக சத்தமாக பாடிக்கொண்டேதான் செய்வான். உண்மையில் அந்த பாட்டின் அர்த்தம் அவனுக்கு தெரியாது. அவனை பொறுத்தவரை பாட்டுக்கு அர்த்தம் இல்லை, வெறும் பழக்கம்தான். அது புதைக்கும் இடம் என்பதால பெரும்பாலும் குழந்தைகளின் பிணம்தான் வரும் அந்த சுடுகாட்டிற்கு. தலையில முண்டாசு கட்டி கொண்டு குழி வெட்டும் போது கூத்தாடி கூத்தாடி என்று அழுத்தியவாறே உச்சரித்தே அவன் அந்த பாட்டை பாடும்போது எல்லோருக்கும் இவன் இப்படி புரிந்துதான் பாடுறானா என்று ஆச்சரியமாக இருக்கும். சரி, இந்த பாட்டு அவனுக்கு எப்படி தெரியும்? அதுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் கதை இருக்கு. ஒரு நாள் காலையில ஆண்டி எழுந்த போது அவன் மனைவி முருகாயி எழும்பாமலே பாயிலே படுத்துட்டு இருந்தா.
இத்தனை பதினஞ்சு வருஷ காலத்துல அவன் இப்படி பார்த்ததே இல்லை முருகாய. அவள் அப்படி உடம்பு சரியில்லாத மாதிரி படுத்துட்டு இருந்தா. அவனுக்கு இது புதிதாக இருந்தது. அவன் அவளை எழுப்பி, என்ன பிள்ளை உடம்பு சரியில்லையா என்று கேட்டான். மச்சான் ஒரு மாதிரி இருக்குது, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குது. நான் ஒரு கனவு கண்டேன், அதை சொல்லட்டுமா? அந்த கனவில் அவள் ஒரு பூச்சி ஒன்றை பார்த்தாளாம். அவளுடைய கையில் அது கருப்பு கலரில் இருந்ததாம். அந்த பூச்சி மெல்ல நகர்ந்து தங்க நிறமாக மாறி அது அவள் கை மேலே ஏறி அவள் வாய்க்குள்ள போயிடுச்சு. அப்படி சொல்லி கொண்டு இருக்கும்போதே குமட்ட ஆரம்பிச்சிட்டா. கனவில் இல்லை, நிஜத்துல. இப்போ ஆண்டி இப்போது புரிந்து கொண்டான் அவள் முழுகாம இருக்கிறா அப்படின்னு. அவன் உடல் முழுவதும் இன்பம் கிளுகிளுப்பாக இருந்தது. அவனுக்கு பேரானந்தம். பதினஞ்சு வருஷம் கழிச்சு இவ உண்டானது அவனுக்கு பேரானந்தமாக தான் இருக்கும். அவள் வயிற்றை புரட்டுது, தாங்க முடியல என்று கத்த ஆரம்பிக்கிறா. அவன் இருப்புள்ள போய் வைத்தியரை கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு ஓடுறான். அப்படி அவன் சந்தோஷத்துல போகும்போது சுடுகாடு கேட்டுக்கிட்ட நிற்கும் போதுதான் அந்த வழியாக போன ஒரு காவி உடை அணிந்த பண்டாரம் ஒருவர் தன்னை மறந்த லயத்தில் அந்த பாட்டை பாடிக்கிட்டே போறாரு. என்ன பாட்டு? இதே பாட்டு தான்.
நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி.
அந்த ஆண்டி இந்த பாட்டை சந்தோஷத்திலே கேட்டதால இந்த பாட்டின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவன் மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. அதற்கு ஏற்றபடி அந்த பண்டாரமும் அந்த நாலு வரிகளை திரும்பி திரும்பி பாடிக்கொண்டே போனான். அந்த சுடுகாட்டிலும் ஒரு ஜீவன் பிறக்கிறான். ஆண்டிக்கு ஒரு மகன் பிறந்தாச்சு. எப்போதும் மகனை மார்போடும் தோளோடும் போட்டு கொஞ்சிக் கொண்டே இருப்பான் அந்த ஆண்டி. நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு குழி தோண்டிய அவன் கரங்களில் அவன் செல்ல மகன் எப்பொழுதுமே தழுவிக்கொண்டுதான் இருந்தான். அந்த சுடுகாட்டுக்கு பிரேதம் வரும்போது கூட, குழி தோண்டும் போது கூட இந்த பாட்டையே பாடுவான் ஆண்டி. பக்கத்தில் இருக்கும் குழந்தை இறந்து கிடப்பதை கூட உணராமல் ஏதோ ரோஜா செடிக்கு பதியம் வைக்க மண் வெட்டுவதைப் போல அதை சுற்றி தகப்பன் அழும் குரல் கூட உணராமல் அவன் குழி தோண்டுவதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதனால தான் ஆண்டியை எல்லோரும் ஒரு மாதிரி என்பார்கள். இந்த மகிழ்ச்சிக்கெல்லாம் காரணம் அந்த இருளன் தான். இரண்டு வருடங்கள் கழிந்தன. இந்த இரண்டு வருஷம் சந்தோஷத்தில் மிதந்த அந்த சுடுகாட்டின் குடிசையில் ஒரு மரணம். ஆமாம், ஆண்டியின் மகன் இருளன் இறந்து விட்டான். இத்தனை ஆண்டுகள் வரம் கேட்டு காத்து தவம் இருந்து வந்த இருளன், ஆசை காட்டி விளையாடிய இருளன் எதிர்பாராமல் திடீரென்று இரண்டு நாள் கொள்ளையிலேயே வந்தது போல போய்விட்டான். இருளன் வேலியோரத்தில் தவழ்ந்து சென்றது, தூளியில் உறக்கம் கலைந்து வெளியே தலையை நீட்டுவது, செடிக்கு தண்ணீர் ஊத்தும் போது பக்கத்தில் தவழ்ந்து வருவது எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து கொண்டே சிலை போல ஆனான் ஆண்டி. குடிசைக்குள் அந்த சிசுவின் சடலம். தூக்கமில்லை, நிரந்தர தூக்கம். ஆசைகளையும் கனவுகளையும் சுமந்து கொண்டிருந்த முருகாயி வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு புரண்டு புரண்டு அழுதாள். எத்தனையோ சோகங்கள் பார்த்த அந்த சுடுகாட்டில் அந்த தாய் அவள் பங்கிற்கு அழுது தீர்த்தாள். துக்கத்தோடு மண்வெட்டியை எடுத்தான். குழி பறிக்க ஆரம்பித்தான். எத்தனை தடவையோ பாடிய பாடல், ஆனால் இன்று அவன் அந்த பாடலை பாடவில்லை. ஆனால் நந்தவனத்தில் ஓர் ஆண்டி பாடல் கேட்கிறது அவன் காதில். திரும்பி பார்க்கிறான், யாரும் இல்லை. மறுபடியும் தோண்ட ஆரம்பிக்கிறான். மறுபடியும் அந்த பாடல். திரும்பி பார்க்கிறான், யாரது என்று கேட்கிறான். தூணிலிருந்து நரசிம்மன் வந்தது போல புதைக்குழி மேடுகளை பிளந்து கொண்டு ஒரு அழகிய பாலகன் கைகளை தட்டியவாறே ஆண்டியை பார்த்து சிரித்து கொண்டே பாடி வருகிறான்.
நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி.
பல காலத்துக்கு முன்பு புதைக்கப்பட்டு கிடந்த குழந்தைகள் முதல் நேற்று புதைத்த குழந்தைகள் வரை அனைத்தும் ஒன்று கூடி மழலை குரலில் பாடிக்கொண்டே ஆண்டியை நோக்கி பாடிக்கொண்டு சிரித்து கொண்டே வந்தது. என்ன பாடல் பாடியது? நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. ஆண்டி தன்னை மறந்து உரக்க வாய் விட்டு சிரிக்கிறான். அதோ அந்த கூட்டத்தில் இருளனும் நின்று பாடுகிறான் அதே பாடலைதான். இருளனை தேடுகிறான், காணும். இருளனை மட்டும் காணும். ஆண்டி தவித்தான். என்ன தவிப்பு! பன்னீர் மரத்தடியில் பிணத்தருகே முகம் புதைத்து கொண்டு கிடந்ததை பார்த்து முருகாயி பதறி அடித்து கொண்டு ஓடி அவனை மடியில் படுக்க வைக்கிறாள். அழுகிறாள். அவன் மெதுவாக கண்ணை திறந்ததும் அவனுக்கு உயிர் இருக்கிறது என்று பெருமூச்சு விட்டு கொண்டாள். இன்னும் அதே நந்தவனத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் முன்பு போல பாடுவதில்லை. சுடுகாட்டில் வரும் பிணங்களை பார்க்கும் போதெல்லாம் ஓவென்று கதறி அழுகிறான். இப்பொழுது ஊரார் சோகத்திற்கெல்லாம் அவன் அழுகிறான். இப்பொழுதும் ஊரார் இவனை ஒரு மாதிரி என்றுதான் சொல்கிறார்கள். இப்படியே இந்த சிறுகதையை முடிச்சிருக்காங்க திரு ஜெயகாந்தன் அவர்கள். இந்த பாட்டினுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, இந்த பாடலை பாடியவர் கடுவெளி சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சந்தோஷமா உலகத்தை நினைச்சு பாடிய பாடல் மாதிரி தான் சொல்றாங்க. இந்த பாடல் வரிகள்ல வர நந்தவனம் அப்படிங்கிறது இந்த உலகத்தை தான் சொல்றாங்க. ஆண்டி என்பது ஒரு மனிதனை, நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி அப்படிங்கிறது நாலாறு மாதமான அந்த பத்து மாசத்துல பிறக்கக்கூடியவன் தான் அந்த மனுஷன். குயவன் அப்படிங்கிறது அந்த கடவுளை சொல்றாங்க. அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படின்னா நம்மளுக்கு கடவுள் தந்த உயிரை ஒழுங்கான நல்வழியில வாழ்க்கையை நடத்தாம வாழ்க்கையை முடிச்சுக்கிறவங்களுக்கு தான் கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. சரி நண்பர்களே, இதோட இந்த சிறுகதை முடிகிறது. மீண்டும் அடுத்த காணொளியில வேறொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.